தொப்புளை காட்டி சூடேற்றும் நடிகை Neelima ராணியின் புகைப்படங்கள் இணையத்தில் வெளியாகி செம வைரலாகி வருகின்றன. Neelima Rani ஒரு இந்திய திரைப்பட நடிகை மற்றும் ஒரு மாடலும் ஆவார். இவர் அதியமானின் நகைச்சுவை திரைப்படமான அமளி துமளி படம் மூலம் தயாரிப்பாளராகவும் மாறினார். இவர் ஜீ தமிழ் தொடரான நிறம் மாறாத பூக்களையும் தயாரித்தார். இவர் தேவர் மகன், விரும்புகிறேன் மற்றும் பாண்டவர் பூமி போன்ற பல திரைப்படங்களிலும் நடித்துள்ளார். 15 வயதாக இருக்கும்போதே அச்சம் மடம் காற்று பிருந்தாவனம் படத்தில் இரண்டாவது கதாநாயகியாக நடித்தவர். தொலைக்காட்சி தொடர்களில் கதாபாத்திரங்களை வைப்பதாகவும் அறிவித்தார். நான் மகான் அல்ல படத்தில் கார்த்தியின் நண்பராக நடித்து அவரது கதாபாத்திரமும், முரண் படத்தில் மற்றொரு முக்கிய கதாபாத்திரத்தில் நடிப்பதற்கு முன் சிறந்த துணை நடிகைக்கான எடிசன் விருதையும் பெற்ற இவர் உலக சாதனை படைத்த சன் டிவி சீரியலான வாணி ராணியில் டிம்பிள் என்ற முக்கிய கதாபாத்திரத்தில் ஏற்று நடித்திருந்தார். அன்று போல இன்றும் நீங்காத அழகும் ஜொலிக்கும் Neelima ராணியின் தற்போதைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் அவருடைய ஃபோட்டோக்களையும் பகிர்ந்து வருகிறார். அந்த ஃபோட்டோக்களை பற்றி ரசிகர்கள் மத்தியில் பரபரப்பாகவும் பேசப்படுகிறது. சமூக வலைத்தளத்தில் ஆக்டிவாக இருக்கும் இவர் தன்னுடைய கவர்ச்சியான ஃபோட்டோக்களை இணையத்தில் பதிவிட்டு ரசிகர்களின் தூக்கத்தையும் கெடுத்து வருகிறார். அந்த ஃபோட்டோக்கள் அனைத்துமே இணையத்தில் தீயாய் பரவி வருகின்றன. அட Neelima, இந்த வயசுலேயும் நீங்கள் வேறு லெவலில் இருக்கீங்கன்னு இளசுகள் கமெண்ட்டில் அந்த Neelima ஆண்டியை வர்ணித்து கவிதைகளாக எழுதி தள்ளுறாங்க. நீங்கள் Neelima ராணியை பற்றி என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.